இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அவர் தினமும் தன் நிலத்தில் உழைத்து தன் குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்திருந்தார். ஒரு நாள் அவர் தன் நிலத்தில் ஒரு பெரிய தங்க நாணயத்தை கண்டெடுத்தார். அந்த தங்க நாணயத்தை வைத்து அவர் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும் என்று நினைத்தார். ஆனால் அவர் அதை தன் நிலத்திலேயே புதைத்து வைத்துவிட்டு தொடர்ந்து தன் விவசாய வேலைகளை செய்தார். சில நாட்கள் கழித்து அவர் தன் நண்பர்களிடம் இந்த தங்க நாணயத்தை பற்றி கூறினார். அவர்கள் அனைவரும் அதை எடுத்துக்கொண்டு ஊரை விட்டு ஓடிவிடலாம் என்றார்கள். ஆனால் அந்த விவசாயி அப்படி செய்யவில்லை. அவர், இந்த தங்க நாணயம் என் நிலத்தில் கிடைத்ததால் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இதை வைத்து நான் யாருக்கும் தீங்கு செய்ய விரும்பவில்லை என்றார். அவரது நண்பர்கள் அவரை கேலி செய்தனர். ஆனால் அவர் தன் முடிவில் உறுதியாக இருந்தார். அவர் தன் நிலத்திலேயே தொடர்ந்து உழைத்தார். தன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். சில வருடங்கள் கழித்து அந்த ஊரில் பஞ்சம் வந்தது. மக்கள் அனைவரும் உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டனர். அப்போது அந்த விவசாயி தன் தங்க நாணயத்தை விற்று ஊர் மக்களுக்கு உணவு வாங்கிக் கொடுத்தார். ஊர் மக்கள் அனைவரும் அவர் செய்த இந்த உதவிக்காக மிகவும் நன்றி பாராட்டினார்கள். அப்போதுதான் அவர்களுக்கு புரிந்தது, அந்த விவசாயி ஏன் தங்க நாணயத்தை புதைத்து வைத்திருந்தார் என்று. அவர் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதில் உண்மையான மகிழ்ச்சியைக் கண்டார். அவர் மற்றவர்களை மகிழ்விப்பதில் தன் மகிழ்ச்சியைக் கண்டார். இந்த கதையின் மூலம் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்வதிலும் மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை அறிந்து கொள்கிறோம். பணம் மட்டும் மகிழ்ச்சியை தராது, மற்றவர்களை மகிழ்விப்பதும் அவர்களை மகிழ்ச்சியாக பார்ப்பதும் தான் உண்மையான மகிழ்ச்சி.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, அடேங்கப்பா.